Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சூனா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டு இந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இந்த offer price saree collections 2 days மட்டும்தான் சொல்லியிருந்தோம். இன்னைக்கெலாம், சாரி, நேற்றுலாம் ஏகப்பட்ட பேர், ஒரு 2 மணி நேரத்தில் எல்லாமே புக் ஆயிடுச்சு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக நல்லாவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, நியூ சப்ஸ்கிரைபர், நியூ கஸ்டமர் எல்லாருமேவும். இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான், offer price saree collections as usual yellow. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full offer price saree collections, joint saree collections. நல்ல ஒரு டூபியான் சில்க் மெட்டீரியல், எல்லோவில் செக்குடு பேட்டர்னில் சர்க்கிள் பேட்டர்ன் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. சாஃப்ட் மெட்டீரியல். இதோட price 150 only. அழகான ப்ளூ, நல்ல ஒரு டிசைன் வந்து அது ஒரு எப்படி டிசைனாக இருக்குது, கொஷின் மார்க் இந்த மாதிரியான டிசைனாக இருக்குது. என்ன டிசைன் தெரியல, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பாந்தினியில் ஆரஞ்சு ரெட்லாம் ஃபாஸ்ட் புக்கிங்காக இருக்குது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க் சாண்டல் ஒயின் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல? நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியல், பிளவுஸ் மேவும் நல்ல ஒரு டாட்ஸ் பேட்டர்னில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன், ரெட் கிரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லக்ஷ்மிபதி பிராண்ட், எல்லோ ரெட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்ட். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க் ரெட் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல? செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு ரெட் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல? லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிளைன் சாரியில் செல்ஃப் டிசைனாக அந்த லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு மேங்கோ எல்லோ. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ப்ளூ சாண்டல், நல்ல ஒரு டூபியான் சில்க் மெட்டீரியல், டிரான்ஸ்பரண்டா இருக்காது. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு red bandhani pattern, red yellow green combination வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான லோட்டஸ் பிங்க், நல்ல குட்டி குட்டி பூ டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட், அதில் பாந்தினி பேட்டர்ன் வந்து அந்த மயில் இறகு டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு புஷ்பா 2 saree. First இந்த saree வந்து ஹாலிவுட்ல லான்ச் ஆகி அதுக்கடுத்து புஷ்பா 2ல வந்து பயங்கரமாக ஹிட் ஆகிக்கிட்டு இருக்கு இப்போ வரைக்குமேவும். அதில் என்னென்ன ப்ரைஸ்ல எல்லாம் வாங்கியிருப்பீங்கன்னு உங்களுக்கே தெரியும்.
இப்போ இதோட ப்ரைஸ் வந்து 150 கிடைக்குதுன்னா நல்ல ஒரு சான்ஸ் தான். இது எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிங்க. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான டுபியான் சில்க் மெட்டீரியல், நல்ல ஒரு dirty sandal, orange, red, pink இந்த காம்பினேஷன் நல்ல ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட price 150 only. Material checked pattern, orange, red, yellow இந்த காம்பினேஷன் நல்ல ப்ளூ வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான லோட்டஸ் பிங்க், அதில் நல்ல ஒரு ரோஸ் டிசைன் வரப்போ அழகாக இருக்கு. பிளவுஸ்மே இந்த மாதிரி பிளைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். மார்பிள் ஸ்டஃப். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோவும் ஆரஞ்சு மிக்ஸ் ஆகி வரும் இல்லையா, அந்த கலர் இது. நல்ல ஒரு பனாரசி பேட்டர்னாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ஆல் ஓவர் டிசைன். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஹெவி பிராசோ, நல்ல ஒரு மெரூன் கிரீன் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல. கலர் காம்பினேஷன் பயங்கர அப்பீலிங்காக இருக்குது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல. டபுள் சைட் சாட்டின் பார்டர், பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு plain brasso, double side border pattern. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. நமக்குலாம் பிடிச்ச பிளாக் ஆரஞ்சு காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் பூனம், எல்லோ, ரெட், ஆரஞ்சு இந்த காம்பினேஷன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸ்டஃப் பார்த்தீங்களா, செமையா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட் கிரீன், நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் வந்து பாந்தனி பேட்டர்ன் வரப்ப சூப்பர். பிளவுஸ் கான்ட்ராஸ்டா கிரீன்ல வரப்ப செம்ம. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன் ஆரஞ்சு காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல. பிராசோ பேட்டர்ன், பிளவுஸ் ஆரஞ்சுல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு காஃபி ப்ரௌன், நல்ல ஒரு பிளைன் பிராசோ, சில்வர் பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாட்டின் பிராசோ, லைட் ரெட் பார்டர்ல டார்க் ரெட்டா சாட்டின்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு சாஃப்ட் பூனம் மெட்டீரியல், பட்டர்ஃப்ளை டிசைன் வந்து பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. அம்பிகா சாரீஸ் அந்த பிராண்ட் இது. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஜாயிண்ட் சாரீ ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு பாக்ஸ் டிசைனாக வரப்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான பாந்தினி பேட்டர்ன், நல்ல ஒரு பிளட் ரெட் கிரீன் காம்பினேஷன் வேற லெவல்ல இருக்கு. அதுல எல்லோ கிரீன் இந்த காம்பினேஷன்ல டாட்ஸ் பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. நல்ல ஒரு டார்க் மஸ்டர்ட், நல்ல ஒரு ப்ராசோ பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு ரெட் பாந்தினி. எத்தனை பாந்தினி வந்தாலும் நம்ம ஷாப்ல பயங்கர டிமாண்டாக தான் போய்கிட்டு இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு ஹெவி பிராசோ, நல்ல ஒரு எல்லோயிஷ் கிரீனா கிரீனிஷ் எல்லோவான்னு தெரியல, ரெண்டும் மிக்ஸ் ஆகி ஒரு கலர் வரும் இல்லையா, அந்த கலர் இது. நல்ல ஒரு பீகாக் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட price 150 only. Bottle green, heavy brasso pattern. Blouse இந்த மாதிரி மெரூன்ல வரப்ப அழகா இருக்குல்ல? இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான எல்லோ ப்ளூ காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? செக்குடு பேட்டர்ன்ல பாந்தினி. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட் ஆல் ஓவர் டிசைனா ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு zigzag pattern, red green combination வரப்ப சூப்பர். ஸ்டஃப் செமையா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப செமையா இருக்குல்ல? இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு டிஸ்டம்பர் கிரீன், நல்ல ஒரு அம்பிகா சாரி அந்த பிராண்ட். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஹெவி பிராசோ, நல்ல ஒரு பாட்டில் கிரீன் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன், அதுல எல்லோ செம்பருத்தி பூ வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு மஸ்டர்ட், நல்ல ஒரு ஹெவி பிராசோ, அந்த ரெட் கிரீன் காம்பினேஷன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான டூபியான் சில்க் மெட்டீரியல், நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல் மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பீகாக் டிசைன் லைன்ஸ் பேட்டர்ன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான எல்லோ சாண்டல் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல இருக்கு. ஆனால் சாரி மட்டும் அஞ்சே கால் இருக்கிறதுனால இதோட பிரைஸ் 120 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு காப்பர் ஜெரி. ஏற்கனவே சில்வர் ஜெரி பார்த்தோம், இது காப்பர் ஜெரி. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ப்ளூ, நல்ல ஒரு மிக்ஸ்டு காட்டன் பார்டர் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டிஸ்டம்பர் கிரீன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? டூபியான் சில்க் அந்த மெட்டீரியல். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மஸ்டர்ட் கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான dupion silk material, grey maroon combination செமையா இருக்குல்ல? இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான லைட் எல்லோ ஆரஞ்சு காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு soft cotton bandhani pattern, double side border pattern. இதோட price 150 only. Sandal maroon combination செமையா இருக்குல்ல? டபுள் சைட் லைன்ஸ் பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான மேங்கோ எல்லோ, நல்ல ஒரு பிளைன் சாரி, சாஃப்ட் மெட்டீரியல். இதுல சின்னதாக அந்த ஸ்டெயின் இருக்கிறதுனால இதோட பிரைஸ் 120 ஒன்லி. அழகான ப்ளூ, நல்ல ஒரு plain brasso, double side border pattern. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. உள் சுத்துல இந்த இடத்துல சின்னதாக கட் ஆயிருக்கு. அதனால இதோட பிரைஸ் 120 ஒன்லி. அழகான soft silk cotton, blue sandal pink combination செமையா இருக்குல்ல? இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் சாண்டல் காம்பினேஷன் செமையா இருக்கு. சாஃப்ட் காட்டன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான எல்லோ ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான மஸ்டர்ட், நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப சாஃப்ட் காட்டன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி.
அழகான ரெட், நல்ல ஒரு quota cotton, double side border pattern வரப்போ சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான கிரீன் ப்ளூ, நல்ல ஒரு சாஃப்ட் பூனம் மெட்டீரியல், கலர் காம்பினேஷன் சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன் கிரீன், நல்ல ஒரு கலம்கரி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க் மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இதோட பிரைஸ் 150 ஒன்லி. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.